வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம் இன்னைக்கு சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனுடைய வரிசையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சிறப்பு பதிவு நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். ஒவ்வொரு பதிவுலேயும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் முக்கியமாக தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். தெய்வம் இல்லாமல் எந்த விதமான நம்ம ஒரு சின்ன செயலுமே செய்ய முடியாது. அதற்கு உகந்தாற் போல நம்ம கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போதும் அடுத்து நம்மளுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அந்த தெய்வ பலம்தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். அதனால ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம ஒரு தெய்வத்தை பற்றி இந்த வழிபாடு பற்றி நம்ம சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு அரசன் ஆட்சி பெறும் நாற்பத்தைந்து நாட்கள். சிம்மம் அவர்களே பார்த்தீங்கன்னா பெரிய ராஜா, ஒரு அரசாங்கத்தையே நடத்தக்கூடியவர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே இவர்களுடைய ஆட்சியாக தான் இருக்கும். எல்லாருமே இவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அன்பர்களாக தான் இருக்க வேண்டும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய ஒரு வேதனைகள் அதே சமயத்துல இருக்கும். ஏன்னா அரசன் அங்க ஆளும்போது நிறைய பிரச்சனைகள் இல்லாம இருக்கவே இருக்காது. ஒருத்தர் அங்க ஒரு குடும்பத்திலேயோ சரி, ஒரு தொழிலையோ சரி, இல்லை ஒரு வேலை செய்கின்ற இடத்துலையோ சரி, இவங்க பேச்சை தான் கேட்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது இவர்களுக்கு மிக அபரிமிதமான அளவுக்கு அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதிகமான பிரச்சனைகள் இவர்கள் தீர்க்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அரசன் ஆட்சி பெறணும்னா சாதாரண விஷயமே கிடையாது. அந்த இடத்துல அந்த அரசன் ஆட்சி பெறும்போது தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அரசன் அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு பொழுதுமே ஒவ்வொரு நொடியுமே வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் இவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்கன்னா அந்த ஐம்பது வருஷத்துல நாற்பத்தஞ்சு வருஷம் இவர்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை கடந்து தான் வந்திருப்பாங்க. தன்னை தனக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல தன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் உறவினர்களுக்கும் சரி, குடும்பத்தாருக்கும் சரி, நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாயாகப்பட்டவர் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏன் அங்க அரசன் நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம், இப்ப தமிழ் வருடத்துல குரோதி வருடம் நடந்துட்டு இருக்குது. இந்த குரோதி வருடத்திற்குரிய அரசன் அந்த செவ்வாயாகப்பட்டவர். அந்த செவ்வாய் அவருடைய ராசியிலேயே ஆட்சி பெறுவதனால மேஷ ராசிக்கு அதிபதி அந்த செவ்வாய், அவர் அந்த அர மேஷ ராசியிலேயே ஆட்சி பெறுவதனால இந்த அரசன் ஆள போறாரு. அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஆள போறார். அந்த ஆள்கின்ற நேரத்தில் அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான ஒரு பலன்களை கொடுக்க போறாருன்றது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். செவ்வாய் ஆட்சி பெற்று மேச ராசியிலிருந்து தன்னுடைய பார்வையாக நான்காம் பார்வையாக இவர்களுடைய பனிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கடக ராசியை பார்வையிடுகிறார். அடுத்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானமாகியப்பட்ட அந்த துலாம் ராசியை பார்வையிடுகிறார். அடுத்து எட்டாம் இடமான அந்த விருச்சிக ராசியை, அதாவது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இந்த மூன்று பார்வைகளும் முக்கியமான பார்வைகள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகளை பத்தி சொல்லி தரணும்னே இல்லை, எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அதை சமாளிக்கும் திறன் உள்ளவர்கள் தான் சொல்லணும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாயாகப்பட்டவர் பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார், பயிற்சி ஆகிறார். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான விஷயங்களை கொண்டு குவிக்க போறார். இது நாள் வரைக்கும் சந்தோஷப்பட்டிருக்கேன் நானு, ஆனாலும் எப்போ சந்தோஷப்படுறேனோ அப்போ அடுத்த ஒரு மணி நேரத்துல எனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் காத்துட்டு இருக்கிறோம். அதை சமாளிக்கிறதுக்கு என்னை நானே ஒரு இரும்பா ஆக்கிப்பேன். எவ்வளோதான் நான் பிரச்சனைகளை சமாளிக்கிறது, எவ்வளோதான் நான் நானும் என்ன நானே ஒரு சந்தோஷம் இல்லாமலேயே இருக்கிறது அப்படின்னு நினைத்து நினைத்து என்னுடைய மனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பாக, ஒரு கல்லை போன்று ஒரு இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் சந்தோஷத்தையே அனுபவிக்காதவர்கள்னு சொன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். அடுத்தடுத்து பிரச்சனைகள், அடுத்தடுத்து சோதனைகள் இப்படியே தாண்டி தாண்டி வந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே ஒரு சாதனையில கொண்டு போய் முடிவதற்கு தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளும் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள். நீங்க கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொன்றும் கல்லும் முரடுமாக இருந்தாலும் இப்ப நடக்கக்கூடிய பாதைகள் ஒரு பூ போன்ற பாதைகள். ஒரு பஞ்சு மெத்தையில நடக்கும்போது உங்களுடைய பாதங்கள் எப்படி ஒரு உணர்வு இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு உணர்வை தான் சந்திக்க போறீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள். அவருடைய அந்த செவ்வாயுடைய பார்வையாகப்பட்டது நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் தொழில்ல ஒரு லாபம் இருந்தது, ஆனா அந்த லாபத்தை வைத்து என்னால எதுவுமே செய்ய முடியல, கடனை மட்டும்தான் கட்டிட்டு வந்துட்டு இருக்கிறேன், அந்த கடனுக்காக வட்டி, வட்டிக்காக கடன், இப்படின்னு இது நாள் வரைக்கும் என்னுடைய தொழிலாகப்பட்டது இது இதுக்கு தான் போயிருக்குதே ஒழிய வேற எதற்குமே யூ உபயோகமாக இருந்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த தொழிலில் இருந்து வரக்கூடிய அந்த உபரி வருமானத்தை, உபரி வருமானம்ன்றது பார்த்தீங்கன்னா அதிகமான வருமானத்தை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலில் இது நாள் வரைக்கும் வாய்ப்புகள் இல்லாமல் நீங்கள் ரொம்ப பரிதவிச்சு போயிருப்பீங்க. அதே சமயத்தில் மிகுந்த இடர்பாடுகளை த சந்திச்சிருப்பீங்க. யாராவது ஒருத்தர் தொழில் செய்யணும்னு நீங்கள் நினைக்கும் போது அங்க வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு செயலை செய்வாங்க. ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ அப்படி செய்யறது சரியில்லை, நீ இப்படி செய்யறது சரியில்லை, உனக்கெல்லாம் என்ன தொழில் செய்ய தெரியுது, இப்படி உங்களுடைய திறமையை குறைத்து சொல்லக்கூடிய ஒரு நபர்களாக தான் உங்களை சுற்றியுமே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையாவே இருக்கும். ஒருவேளை நம்மளாலதான் தொழில் செய்ய முடியலையா, அவங்க சொல்ற மாதிரியே நமக்கு திறமை இல்லையா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு, அதாவது உங்களுடைய ம மனதையே பார்த்தீங்கன்னா குழப்பி விடும் நபர்களாக தான் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இருப்பாங்க. உங்களுடைய திறமையை வெளியில கொண்டு வர விடாம தடுக்க தடுப்பவர்கள் தான் உங்களுடைய அருகாமையில் இருக்கவர்கள். அதனால நீங்க அவர்களுடைய பேச்சை எப்போதுமே மதிக்காமல் உங்களுடைய திறமைக்கு மாத்திரம் மதிப்பு கொடுத்து நீங்க நடந்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் விண்ணை தொடும் அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் அதிகமாக அதிகமான பேர் இருப்பாங்க. நீங்க எப்போ அந்த திறமையை வெளிப்படுத்தி உங்க தொழிலை இந்த நேரத்துல செய்ய போறீங்க, இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல உங்களுடைய திறமையை வளர்த்து அந்த திறமையின் மூலமாக அந்த வருகின்ற தொழிலில் வருகின்ற வருமானத்தை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் உங்கள் பக்கத்திலேயே வரமாட்டாங்க. அந்த அளவிற்கு அவர்களுக்கு உங்கள் மீது ஒரு பொறாமை குணம் உடையவர்களாக இருப்பாங்க. நீங்க வேணாலும் இதை நேரடியாகவே பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள் இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல உங்களுக்கு தொழிலில் இருந்து வரக்கூடிய வருமானம் மூலமாக உங்களுடைய எதிரிகள் எல்லாமே அழியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. பத்தாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால த தைரியமா நீங்க தொழில்ல ஒரு சின்ன மாற்றம் செய்யலாம். வெளியே வெளியூர்ல நீங்க ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த டயத்துல நீங்க இந்த டயத்துல ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரும். அதே சமயத்துல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வேலை செய்கின்ற அன்பர்கள், நிறைய பேர் வேலை செய்கின்ற அன்பர்கள் ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறீங்க, ஒரு அந்தஸ்தான ஒரு போஸ்ட்ல இருக்கிறீங்க. அதே சமயத்துல அந்த அந்தஸ்துக்கு ஒரு குறைபாடு வரும்படியாக எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறை, ஒரு அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்போதுமே உங்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாகவே தான் இருக்கிறார்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய ஒரு அலுவலகத்துல. அதிலிருந்து உங்களுக்கு என்ன நிவர்த்தி ஆகணும், உங்களுக்கு இதுல இருந்து நீங்க எப்படி இருக்க போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வு வரப்போகுது. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல அந்த செ செவ்வாய் பகவான் வருவதனால உங்களுக்கு கண்டிப்பா அந்த இந்த நேரத்துல பதவி உயர்வு வரப்போகுது. அதே சமயத்துல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரப்போகுது. உயர்ந்த நிலையை அடையும் போது ஒரு உயர்ந்த மாற்றம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கோ அல்லது நீங்க எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைப்பதற்கோ, நீங்க இப்போ வெளிநாட்டுல இங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு, கார்பரேட் கம்பெனிக்கு நீங்க இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா ஆன்சைட்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அதுலலாம் ஒரு தகுதி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உயர்கல்விக்கெல்லாம் ட்ரை பண்றவங்க, அதாவது வெளிநாட்டுல போய் படிக்கணும், இல்லை இங்கேயே இருந்து மேற்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, பேச்சுலர் டிகிரி முடிச்சு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அடுத்து எலக்ட்ரிக்கல் ட்ரிபிள் இ படிக்கிறவங்களுக்கு, அடுத்து இந்த ஏஐ இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு மேற்படிப்பு படிப்பதற்கெல்லாம் இது ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். இங்கே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய நேரம். திருமண வாய்ப்புகள் அதிகமாக வந்தாலும் சில பேருக்கு அந்த திருமண உறவுல நிறைய கசப்புகள் கடந்த காலத்துல இருந்துகிட்டே இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா மனைவி எப்போதுமே சொன்ன பேச்சு கேட்கவே மாட்டாங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய அந்த கணவர் ஆண்கள் இருக்கிறீங்கன்னா மனைவி பார்த்தீங்கன்னா உங்க சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டாங்க. வீட்டுல எப்போதுமே ஒரு சண்டை, த தகராறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதற்கு நேர் எதிர்மாறாக தான் அவங்க மனைவி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதனால வீட்டுல வாக்குவாதம், என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், உங்களால உங்களுடைய குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை வாழ முடியாத ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு நேரத்திற்கு வரக்கூடிய நேரம். உங்க சொல் பேச்சு கேட்குற மாதிரி ஒரு மனைவியும், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஒரு சமூக சமுதாயத்துல உங்களுடைய குடும்ப அந்தஸ்து அந்த பாக்கியஸ்தானத்துல வரக்கூடிய வர்றதுனால செவ்வாய் பகவான் குடும்ப அந்தஸ்து ஒரு சமுதாயத்துல உயர்வதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மறுமணம் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம்னா இந்த நாற்பத்தைந்து நாட்கள் தான். இந்த செவ்வாய் செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ஒரு நேரத்துல திருமணம் ஆகாம இருக்கிறீங்க, இல்லை திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா டைவர்ஸ் ஆன அந்த தம்பதியர்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் இந்த காலகட்டத்தில். அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் மறுமணத்தை அதிகமாக நடத்தி வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும். அதனால திரு மறுமணம்க்கு ட்ரை பண்றவங்க கண்டிப்பா இந்த காலத்தை சூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய மறுமண வாழ்க்கையை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பா ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் மேஷ ராசிக்கு ஆட்சியாக வரும்போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி சொல்லியிருக்கிறோம். இது உங்கள் சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறுபடும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.